இன்று ஒரு திருக்குறள். குழந்தைகளே, தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். அதென்ன தானம் தவம் அப்படின்னா, பயிர்கள் செழித்து வளர்றதுலேருந்து நாம் உண்ணும் உணவாக நாம் தானியங்களை சாப்பிட்றதுலேருந்து நமக்கு இந்த உலகத்து உயிர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது எது அப்படின்னு சொன்னால் மழை. அது பெய்யவில்லைன்னா என்ன ஆகும்? நாட்டில் பஞ்சம், பசி, வறுமை, பட்டினி எல்லாம் வரும். ஏன்னா அந்த மழை ஒன்றால் தான் தானியத்தை உருவாக்க முடியும். சரி, இந்த தானம் தவம் என்ன அப்படின்னா, நாம் வருவோர் போவோருக்கெல்லாம் வாரி வழங்கணும்னு நினைப்போம், உணவு கொடுக்கணும்னு நினைப்போம், உடை கொடுக்கணும், என்ன வேணும்னாலும் அவங்களுக்கு தானம் பண்ணணும்னு நினைப்போம். இந்த மழை பெய்யலைன்னா நம்மளால் தானம் பண்ண முடியாது. தானம்னா தர்மம், பிறருக்கு கொடுத்து உதவுறது. அடுத்தது முனிவர்கள்லாம் தவம் இருப்பாங்க. அந்த மாதிரி தவம் இருந்து நாட்டுக்கு நல்லதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த முனிவர்கள் வந்து தவம் பண்ண நினைக்கும் பொழுது இந்த மழையால் உண்டான சுற்றி இருக்கிற இயற்கை பச்சை பசுமைன்னு இருக்கிற இடத்துல தான், காட்டில் தானே போய் தவம் பண்ணுவாங்க. அவங்களால தனி மனிதனால் அவங்களாலையும் தவம் பண்ண முடியாது. இந்த ரெண்டுமே கெட்டு போயிடும். எதனால்? வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வள்ளுவன் சொல்லியிருக்கிறார். அந்த மழை தாங்க, அந்த மழை தான் கண்ணுக்குள்ள. மழை பெய்யலைன்னா நமக்கு என்ன, தானமும் தவமும் ரெண்டுமே சிறக்காது அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். எங்கே சொல்லுங்க பார்ப்போம். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். எப்படி இருக்கு? தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நன்றி.